அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறது காஞ்சி காட்டன் saree. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 649 ரூபா தான். 649 ரூபாய்க்கு உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் அதுக்கு 90 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது 80 கவுண்ட் saree. இதில் வந்து பார்டர் டிசைன் எல்லா சாரிலையும் ஒரே மாதிரி தான் வரும். இந்த கலர் காம்பினேஷன் தான் மாறும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆர்டர் போட்ட அன்னையிலேருந்து 4லேருந்து 5 நாளில் உங்களுக்கு சாரீ கைக்கு வரும். சாரீ கைக்கு வந்ததும் நீங்கள் ஓப்பன் வீடியோ ஒன்று எடுக்கணும். அதாவது பார்சலை ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாரீ ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லை நீங்கள் வீடியோ எடுக்கலன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு கலர் என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.